வணக்கம் மக்களே, நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் நாட்டில் பல்வேறு துறைகளில், அதாவது கலை, இலக்கியம், பண்பாடு போன்ற துறைகளில் சேவை செய்தவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இந்த விருது யாருக்குமே வழங்கலை. இந்த சமயத்தில் நேற்றுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து வந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பீகாருடைய முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு இந்த விருது வழங்குறாங்க. யார் இந்த கர்பூரி தாக்கூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரெண்டு முறை பீகாருடைய முதல்வராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தொன்று மற்றும் எழுபத்தேழு எழுபத்தொம்போது ஆகிய இரு காலகட்டத்தில் இருந்திருக்காரு. ஒரு சோசியலிஸ்ட் லீடர். இவர் வந்து மாணவ பருவத்திலே வந்து விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு இருபத்தி ஆறு மாதங்கள் சிறையில் இருந்திருக்காரு. பின்னாடி ஆசிரியராகவும் பீகார் மாநிலத்தில் பணியாற்றிருக்காரு. அந்த பணியை ரிசைன் பண்ணிட்டு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பின்னாடி அரசியலை குறித்து அந்த மாநிலத்தோட முதல்வராக இருக்கார். இவருடைய என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்மையான சமூக சீர்திருத்த அரசியல்வாதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இவர் வந்து சீஃப் மினிஸ்டராக முதல்வராக மாநிலத்தில் இருக்கையில் முக்கியமான சில முடிவுகள்லாம் எடுத்திருக்காரு. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட ஓபிசி பேக்வேர்டு கிளாஸ் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருபத்தாறு சதவீதத்தை வந்து அந்த மாநிலத்தில் உள்ள பள்ளி கல்வி வேலைவாய்ப்பில் வந்து கொடுத்துருக்காரு. இதுதான் பின்னாடி மண்டல் கமிஷன் என்று அழைக்கக்கூடிய ஓபிசி, அதாவது இதர பிற்ப பிற்படுத்தப்பட்டவருக்கு வந்து இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து இவர் தான் வித்திட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பிற்படுத்தப்பட்டவருக்கு வந்து இப்போ கல்வி பெறணும் அப்படிங்கிறதுக்காக மாநிலம் முழுவதும் நிறைய பள்ளிகளையும் கல்லூரிகளையும் திறந்திருக்கிறாரு. மேலும் ஆங்கில கட்டாயம் ஆங்கிலம் அப்படிங்கிற அந்த அதையும் வந்து ரத்து செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நிலச்சுவாதரிலிருந்து நிலத்தெல்லாம் வந்து கைப்பற்றி அதை வந்து ஏழைகளுக்கு, குறிப்பாக பிற்படுத்தப்பட்டவர் கொடுத்துருக்காரு. பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒரு விடிவெள்ளி அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். அதனால அவர் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு கூட அந்த மக்கள் அழைப்பார்கள். மிகவும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி. இதில் குறிப்பு என்னென்னா, அவர் வந்து ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த அவர் நூறாவது பிறந்த தினம் வருது. அதை ஒட்டி வந்து மத்திய அரசு இந்த பாரத ரத்னா விருது வழங்கியிருக்கு. இவருடைய சேவையை நாம் போற்றுவோமாக.